சிங்கிள் மதராக எவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறாங்க எங்கள் அக்கா மஞ்சரி. இந்த மாதிரி மஞ்சரியினுடைய தங்கை யாகவி பார்த்தீங்கன்னா இப்போ மஞ்சரி குறித்த ஒரு சில தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the wild கார்டாக தான் வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு உள்ளே போனாங்க. ஸோ சில தினங்களாகவே நிகழ்ச்சியில் பேசு பொருளாகவும் இருந்துட்டு வராங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்டில் சௌந்தர்யா, ஜாக்லின் உள்ளிட்ட சிலர் இவங்களை தீவிரமாக எதிர்த்துட்டு வராங்க. அதுலேயும் சௌந்தர்யா இவங்க கிட்ட நடந்து கொள்கிற விதம் பிக் பாஸ் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியே கடுப்பாக்க போன வார எவிக்ஷன் எபிசோடப்போ சௌந்தர்யாவை கடுமையாக அவர் எச்சரித்ததுமே நடந்துச்சு. மஞ்சரிக்கு எதிராக சக போட்டியாளர்கள் சிலர் இப்படி நடந்துக்கிறது குறித்து மஞ்சரியினுடைய சகோதரி யாகவி கிட்ட நம்ம பேசணும். ஸோ இது குறித்து அவங்க பேசும்போது, அக்கா தான் எங்கள் வீட்டுக்கு மூத்த பொண்ணு. எங்கள் அம்மா ஸ்கூல் டீச்சர், அப்பாவுக்கும் தமிழ் மேலே ஆர்வம் உண்டு. அம்மா அப்பாவோட இந்த தொடர்பு தான் அக்காவையும் படிக்கிறப்பவே கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டின்னு சொல்லி இயங்க வச்சுது. அதனால தான் பிடெக் ஐடி படித்தாலுமே மீடியா பக்கம் வந்தாங்க. ஆரம்பத்தில் கேப்டன் நியூஸ் சேனலில் நியூஸ் ரீடராக கொஞ்ச நாள் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறமா ஐடி பக்கமே போனாங்க. ஆனாலும் மீடியா ஆர்வமே மறுபடியும் பேச்சு டிவின்னு இந்த பக்கம் அவங்கள இழுத்து விட்டுருச்சு. கு ஞான சம்பந்தன், ராஜா இவங்களுடைய பட்டிமன்றங்களில் பேசிகிட்டு இருந்த தொடர்புல தான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு உண்டான வாய்ப்பும் அக்காவுக்கு வந்துச்சு. அதே போல் பிக் பாஸ் வாய்ப்புமே அதுவாக அமைஞ்சது தான். முதல் நாளில் இருந்தே நிகழ்ச்சியில் இருந்தவங்களில் வலிமையான போட்டியாளர்களுக்கு சவாலாக இருக்கிற மாதிரியான போட்டியாளர்களையே வைல்ட் கார்டு என்ட்ரி மூலியமாக அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சதா தெரியுது. ஸோ அந்த வகையில் முத்துக்குமரனுக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் வேணும்னு நினச்சே தான் அக்கா மஞ்சரியை கூப்பிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரியா யாகவி சொன்னாங்க. மேலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்கள சிலர் கார்னர் பண்ணுறது குறித்து நம்ம மஞ்சரியோட தங்கச்சி கிட்ட கேட்டோம். இந்த கேள்விக்கு யாகவியினுடைய கணவரும் ஓவியருமான பிரேம் டாவின்சி பார்த்தீங்கன்னா பதில் சொன்னார். வீட்டுக்கு மூத்த பொண்ணுங்கிறதுனால இயல்பாகவே அவங்க கிட்ட ஒரு பொறுப்புணர்வு எப்போவுமே இருக்கும். இது போக கொஞ்சம் போல்டானவங்களும் கூட. அவங்க விவாகரத்து ஆயிட்டதுக்கு அப்புறமா சிங்கிள் மதரா குழந்தைய வளர்த்து வர சூழல்ல இந்த போல்டையே சிலர் திமிருன்னு நினைச்சிடுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் இதே இயல்போடு இருக்கிறப்போ ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளராக உருவாயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உண்டானவங்க இவங்களை போட்டியாக பார்க்குறாங்க. ஆனால் எந்த ஒரு சூழலையுமே எதிர்கொள்கிற பக்குவம் அவங்க கிட்ட இருக்குது. அதனால் நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் பிக் பாஸ் வீட்டில் இருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் இந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ எனிவே மஞ்சரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the strongest கண்டஸ்டண்ட்டாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மைதான். அண்ட் மஞ்சரி குறித்த ஒரு சில எதிர்மறையான கருத்துக்களுமே அப்பப்போ இணையத்தில் உலாவுறதுமே உண்மைதான். ஸோ மஞ்சரி எப்படியாப்பட்ட போட்டியாளர் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க.